Hello friends, welcome to Rama world. பழைய நைட்டியை இப்படி மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள். இது என்னோடய பழைய நைட்டி, லைட்டாக கிழிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எங்கே கட்டாக இருக்கோ அதுக்கும் கீழே ஒரு இன்ச்சு விட்டு நைட்டியை கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்ன டிச் பண்ண முடியுமோ அது எல்லாம் காமிச்சிருக்கேங்க. நான் என்னென்ன டிச் பண்ணியிருக்கேனோ அது எல்லாமே காமிச்சிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், subscribe பண்ணாமே நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போது மேல் பாகம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து எதுக்காவது துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி தூக்கி போடுங்க. வாஷ் பண்ணிகிட்ருக்காதிங்க அடிக்கடி. இப்போது கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த இதை வந்து ஃபோல்ட் பண்ணுறேன். மேட்டு மாதிரி ஃபோல்ட் பண்ணி இப்படியே வேணும்னாலும் நீங்கள் வந்து டிச் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இந்த திக்னஸ் போதாதுன்னு நினச்சிங்கன்னா நான் வந்து பழைய பெட்ஷீட் இருந்ததுங்க, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இதுக்குள்ளே வச்சு டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த காட்டன் கிளாத் வேணுமோ அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் சேரீ கூட இருக்கலாம், உள்ளே வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பூனம் அந்த மாதிரிலாம் மேட்டு யூஸ் பண்ணாதீங்க, அது வழுக்கி விட்டுரும். சரிங்களா? இது அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கார்னர் ஃபுல்லாக டிச் பண்ணலாம். அப்படி இல்லை டிசைன் வேணும்னா கிராஸ் லைன் போட்டு பண்ணலாங்க, மேட் மாதிரி. அதுவும் டிசைன் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் சும்மா வச்சு காமிச்சிருக்கேன். நான் டிச் பண்ணதெல்லாம் நிறையா காமிச்சிருக்கேன். வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கூட என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது எல்லாேருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிரைண்டரு கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நைட்டி கிளாத் தான் இது. வந்து சுடிதார் கிளாத்து அட்டாச் பண்ணி டிச் பண்ணியிருக்கேன். கிரைண்டருக்காக கவர் பண்ணதால் சுடிதார் கிளாத்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டோர் மேட்டு பாருங்கள். இது நைட்டி தான். மிடில் இருக்கிறது பேண்ட்டோட கிளாத்து. பேண்ட் வந்து காட்டனில் தான் இருந்தது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து இந்த மேட்ஸ் எல்லாமே பெட்ரூம்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். அழுக்கு நிறைய படிகிற இடத்துல போடாதீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு அடிக்கடி துவைக்க வேண்டியிருக்கும் இல்லைங்களா. அது வந்து ரெடிமேட் மேட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அழுக்கு நிறைய படிகிற இடத்துல. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டீப்பாய் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு நைட்டியை வாங்கும்போதே லென்த்தாக இருக்கும் இல்லைங்களா,
அதை கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கார்னரில் சுடிதாரோட பார்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். அழகாக இருக்குது பாருங்கள். இது டேபிள் மேட்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கூட டிச் பண்ணி வைக்கலாம். நான் இந்த மாதிரி டிச் பண்ணியிருக்கேன்.
இது ஃபில்லோ கவராக மாற்றிருக்கேன். இது மட்டும் கொஞ்சம் காட்டன் மிக்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது கலர் போகவே போகாது. அதனால் fridge cover.
Friends, rice bag cloth மாதிரியே உங்களுக்கு கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்து டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இதெல்லாம் டிச் பண்ணி நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கலரே போகாது. அந்த மாதிரி மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நைட்டி தான். டபுள் சைட் கொடுத்து டிச் பண்ணியிருக்கேன். இது எதுக்குன்னா பீரியட் டைமில் பெட்டில் இதை போட்டு அதுக்கப்புறம் தான் படுத்துக்கிறது. ஏன்னு உங்களுக்கு புரியும். இதே மாதிரி டபுளாக கூட டிச் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காட்டன் சாரீஸில் கூட டிச் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.